கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் நம்ம மறைச்சிக்கிட்டு இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து எல்லா உண்மையும் வந்து கௌதம் கிட்ட சொல்ல முடிவெடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். சந்தோஷ் வந்து ஃபோன் பண்ணி மதுமிதா கிட்ட வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்னாச்சு கௌதமுக்கும் உங்களுக்கும் ஏதாவது வந்து சண்டையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நீங்களும் இதே மாதிரியே கேட்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நான் கேட்குறேன்னா அப்போ இதுக்கு முன்னாடி இதே கேள்வியை வந்து வேறு யாராவது உங்ககிட்ட கேட்டாங்களான்னு சந்தோஷ் கேட்டோன்னே, ஆமாம் இப்போ தான் வந்து அத்தையும் சரி அதே மாதிரி பாட்டியும் வந்து ரெண்டு பேரும் என்கிட்ட வந்து கேட்டாங்க, அப்படின்னா கௌதமோட நடவடிக்கை வந்து கொஞ்சம் மாறி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அதை நானும் வந்து உணர்றேன் அப்படின்னு மதுமிதா வந்து சந்தோஷ் கிட்ட சொல்கிறாங்க. உங்களுக்குள்ளே வந்து வேறு ஏதாவது சண்டை இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சந்தோஷ் வந்து கிட்ட வந்து சொல்கிறாங்க, இல்லை எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அப்படி ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து நடக்கலை அப்படின்னோடனே, உறுதியாக சொல்கிறீங்களா, எனக்கு என்னமோ ஏன் சொல்கிறேன்னா அப்படின்னு சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி கௌதமோட நடவடிக்கை காலையிலேருந்து ரொம்ப வந்து கோவமாக இருக்கான், எது யார்கிட்டையும் எதுவும் பேச மாட்டேங்கிறான், தனியாகவே இருக்கான், எதை ஒரு டிஸ்கஸ் பண்ணுவான், இன்வால்மெண்ட்டாக இருப்பான் பிஸ்னஸில், அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்குது. இல்லை நீங்கள் ஏதோ வந்து மறைக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் சந்தோஷ் நான் ஏன் உங்ககிட்ட எதுவும் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் வந்து ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்கிறப்ப, வைக்கிறதுக்கு முன்னாடியே சந்தோஷ் உங்ககிட்ட ஒரு உதவி வேணும், கேளுங்க சிஸ்டர், என்ன கேட்டாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அவர் வந்து நான் சரியாக சாப்பிட்டாரா இல்லையான்னு தெரியல, அவரை கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சிடுறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சந்தோஷ் ஃபோனை வச்சோன்னே வந்து யோசிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து எல்லாரும் கேள்வி கேட்குறாங்கன்னா கௌதமோட நடவடிக்கை வேறு மாறி இருக்குது, அப்போ ஏதோ சண்டை இருக்குது, அதை வந்து என்னன்னு தெரியல, ஆனால் அவங்கள கேட்டால் அப்படி ஒன்றும் பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கௌதம் கிட்ட தான் வந்து ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது அப்படிங்கிறத சந்தோஷ் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ தான் வந்து மதுமிதா, நம்ம ஒருவேளை இந்த கிரண் விஷயம் எல்லாமே வந்து கௌதமுக்கு வந்து தெரிஞ்சிருக்குமோ, நம்ம ஏன் இதெல்லாம் மூடி மறைக்கணும், பேசாமல் கௌதம் கிட்ட நம்மளே போய் வந்து நேருக்கு நேராக வந்து சொல்லிட்டா நம்மளும் மனசு நிம்மதியாக இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அவர் ஒருவேளை இந்த விஷயம் தெரிஞ்சு அதனால் அவரோட வந்து மனசு வந்து வருத்தப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா அதனால் கூட இருக்கலாம் அப்படின்னு மதுமிதா தெளிவாயிட்டு, சரி இதை இன்றைக்கி வந்து முடிவுக்கு வந்து கொண்டு வர்றது தான் நமக்கும் நல்லது அவருக்கும் நல்லது அப்படின்ட்டு சொல்லலான்ட்டு வந்து அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.